கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் 9:10, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆமேன். கர்த்தர் தம்மை தேடுகிறவர்களை கைவிடாத காரணத்தினால்தான் ஆமோஸ் 5:6 கூறுகிறது, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று. ஏனென்றால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆக எம் தேவன் தேவைகளை மாத்திரம் சந்திக்கிறவர் அல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். திகிலும் தீங்கும் பயமும் பயங்கரங்களும் நிறைந்த பொல்லாத நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்மை சங்கீதம் 27:5 படி தீங்கு நாளில் அவர் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து எம்மை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாப்பார். தாவீது எப்பொழுதும் கர்த்தரோடு நடந்தவர். தன் முழு உள்ளத்தோடும் கர்த்தரையே தேடியவர். அதனால் தான் ஒரு நாள் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது அவன் மேல் பாய்ந்த சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் கர்த்தர் தப்புவித்தார். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று தாவீது தன் இருதயத்தால் உணர்ந்து சொல்வதை நாம் சங்கீதம் 27:8 வாசிக்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் தனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை தாவீது நன்கு அனுபவித்து அறிந்திருந்தான். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. இரண்டு பிச்சைக்கார நண்பர்கள் அரண்மனை வாசலில் அமர்ந்து பிச்சை எடுத்து வந்தனர். அரசன் கோட்டையிலிருந்து வெளியே போகும்போதும் உள்ளே நுழையும் போதும் ஒரு பிச்சைக்காரன், மேன்மையான கடவுள் மன்னருக்கு அருள் செய்யட்டும் என்று கூறுவான். இரண்டாவது பிச்சைக்காரன், மேன்மை தங்கிய மன்னர் வாழ்க என்று கூறுவான். கடவுளை உயர்வாக கருதும் முதல் பிச்சைக்காரனை அரசன் வெறுத்தான். அதே நேரம் தன்னை உயர்வாக போற்றிய இரண்டாவது பிச்சைக்காரனை அரசனுக்கு மிகவும் பிடித்து போனது. கடவுளை விட தானே பெரியவன் என்று மன்னன் எண்ணிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் மன்னன் இரண்டாவது பிச்சைக்காரனுக்கு வெகுமதி அளிக்க விரும்பினான். அதற்காக உணவுக்குள் ஒரு தங்க மோதிரத்தை வைத்து அவனிடம் கொடுக்கும்படி தனது வேலையாளிடம் சொன்னான். மோதிரத்தை பார்த்து அவன் மகிழ்வடையும் போது, இது உனக்கு மன்னரின் பரிசு என்று அவனிடம் சொல்லும்படி அறிவுறுத்தி அனுப்பினான். இதனால் முதலாவது பிச்சைக்காரனும் தன்னை புகழ ஆரம்பிப்பான் என மன்னன் கருதினான். வேலையாள் மன்னன் சொன்னபடி இதை செய்துவிட்டு சற்று தள்ளி நின்று கவனித்தான். இரண்டாவது பிச்சைக்காரன் சிறிதளவு உணவை உண்டவுடன், எனக்கு வயிறு நிரம்பிவிட்டது என்று கூறி மீதி உணவை தட்டுடன் முதலாவது பிச்சைக்காரனுக்கு கொடுத்தான். அவன் வாங்கி சாப்பிட்டு முடிக்கும் போது மோதிரம் அவன் கையில் தட்டுப்பட்டது. அதை எடுத்துக்கொண்ட அவன், கடவுளின் கருணையே கருணை என்று கடவுளை போற்றினான். வேலையாள் நடந்ததை அரசனிடம் கூறினான். அரசனும் இவ்வுலகில் கடவுள் நினைப்பதே நடக்கும் என்பதை உணர்ந்தான்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, தேவன் செய்ய நினைப்பது எதுவோ அது ஒரு காலம் தடைபடாது. இந்த கதையிலே வந்த அரசன் வெறும் புகழ்ச்சிக்காக அந்த இரண்டாவது பிச்சைக்காரனை மகிழ்விக்க நினைத்தான். ஆனால் கடவுள் தன்னை நித்தமும் தேடும் தன் பக்தன் அவர்கள் முன்னிலையில் வெட்கப்பட்டு போகாதபடி காத்தார். வேதத்தில் யோபு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே கர்த்தரை தேடுவோருக்கு அவர் நல்லதே செய்வார் என்ற நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. உம்மை தேடுகிறவர்களை கைவிடாத உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி அப்பா. என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்னீரே. நாங்கள் பிழைக்கும்படிக்கு உம்மையே தேடுகிறோம் அப்பா. உம்முடைய காக்கும் கரங்களுக்குள்ளே எங்களை வைத்து நீங்க காத்திருளுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.